இல்லற இயல் அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை. ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்பை உடைத்து. ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்பை உடைத்து. பொருள் விளக்கம்: இல்வாழ்க்கையில் வாழ்பவர் தாம் மட்டும் அறவழியில் நடக்காமல் தம்முடன் உடனிருப்பவர்களையும் அறவழியில் நடக்கச் செய்து தானும் அறநெறிகளை பின்பற்றி இல்வாழ்க்கையை நடத்தினால் அவருடைய வலிமையானது தவம் செய்பவர்களின் வலிமையை விட அதிகமானது ஆகும். அறச்செயல்களுக்கே வலிமை அதிகமாகும். எனவே அறவழியில் நடப்பவர்கள் அவர்களுடைய வலிமையும் சிறப்பும் பேரும் புகழுமானது மற்றவர்களை காட்டிலும் அதிகமாக இருக்கும். ஆனால் நாம் மட்டும் அறவழியை பின்பற்றாமல் நம்முடன் இருப்பவர்களையும் அறவழியில் பின்பற்றச் செய்தால் அதனுடைய வலிமை, சிறப்பு, பெருமைகள் மேலும் பல மடங்கு அதிகரிக்கும். குறிப்பாக இல்வாழ்க்கையில் வாழும் குடும்பத் தலைவர் தாமே மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருந்து அறநெறியை அறநெறியை பின்பற்றி மற்றவர்கள் அந்த அறநெறியை பின்பற்றுமாறு செய்தால் அதனுடைய மாண்பு மிகவும் அதிகமாகும். இதையே வள்ளுவ பெருந்தகை இக்குறளின் மூலம் விளக்கியுள்ளார். எனவே ஒரு குடும்பத்தில் இருப்பவர்கள் அறநெறியை பின்பற்றினால் அதனுடைய பயனானது அக்குடும்பத்தை மட்டும் சேராமல் சுற்றி இருப்பவர்களுக்கும் கிடைக்கச் செய்வது அக்குடும்பத் தலைவரினுடைய கடமையாகும். எனவே தம்முடன் இருப்பவர்கள், தன்னுடைய மக்கள், சுற்றத்தார், உறவினர்கள், நண்பர்கள் அனைவர்களுக்கும் அறநெறியை அறநெறியை கற்றுத்தந்து அவர்களும் அறநெறியை தவறாமல் பின்பற்றுகிறார்களா என்பதை உறுதி செய்து வாழ்க்கையில் இல்வாழ்க்கையை நடத்துபவர் தவ வாழ்வு புரியும் துறவிகளை காட்டிலும் மேன்மையும் சிறப்பையும் அடைவார்கள் என்பது திண்ணமாகும்.